Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு குருநாதரை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். ஒரு 15 நாள் கன்னி ராசியிலும் ஒரு 15 நாள் துலாம் ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதோடு கூட சூரியன் புதன் கேது, பொதுவாகவே கேது சூரியன் அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதே போல் புதன் கேது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை கன்னி ராசியிலே நடைபெறுகிறது. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதே போல் இந்த மாதத்தின் கடைசியில் குரு பகவான் வக்ரம் அடைய இருக்கின்றார். செவ்வாய் மிதுனத்திலே ஆட்சி பலம் மிதுனத்திலே அமைந்திருக்கின்றார். சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும். இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியை தொடர்ந்து வக்ரகதியிலேயே நிற்கின்றார். அப்போ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் 4 கிரகங்கள் வக்ரகதி, குரு சனி ராகு கேது. கிரக சேர்க்கை, முக்கியமான கிரக சேர்க்கைன்னு பார்த்தா சூரியன் கேது அல்லது புதன் கேது. அப்போ ஆட்சி பலம் பெறுகின்ற ராசியாக துலாம் ராசி அமைகின்றது. அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சிம்மராசி அன்பர்களே, ஆட்சி பலம் பெற்ற சூரிய பகவான். அதோடு போக அடுத்த ஒரு பின்னாடி வரக்கூடிய 15 நாட்கள் கூட கன்னி ராசியில் சூரியன் இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்லது தான். கன்னியில் சூரியன். அப்போ தனக்கு ரெண்டாவது பாவத்தில் தனஸ்தானத்தில் சூரியன். உங்கள் ராசியாதிபதி சூரிய பகவான் இரண்டாவது பாவத்தில் தனஸ்தானத்தில் அமைகிறார் என்று சொன்னால் அது யாருக்கு தனி சிறப்புனா சிம்ம ராசிக்குத்தான் தனிச்சிறப்பு. குடும்பம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் மேன்மை இருக்கும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். அதே சமயத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் காப்பாற்றலாம். பிள்ளைங்களுக்கான திருமணங்கள், பசங்களுக்கான படிப்பு, பசங்களுக்கான கல்யாணம், அதே போல் வீடு கட்டுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, புதுசாக வீடு வாங்குவது, வீடு மனை வாங்குவது அல்லது ஃப்ளாட்ஸ் வாங்குவது, அதாவது நிலத்தில் முதலீடுகள் செய்வது, இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நல்ல அற்புதமான கால நேரமாக அமைகிறது. அதை விட தனவரவு பணவரவு சிறப்பானதாக இருக்கும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. எவ்வளவுதான் இருந்தாலும் தனவரவு பணவரவு சிறப்பாக இல்லை என்று சொன்னால் எதுவும் சிறப்பாக இருக்காது. அப்போ பணவரவுகள் சிறப்பானதாக இருக்கும், தனவரவுகள் சிறப்பானதாக இருக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கின்றதுனால குடும்ப கஷ்டங்கள் விலகும். குடும்பத்தில் கஷ்டம் எதனால் வருதுன்னா பாதி வருமானமின்மை தான், அல்லது வரம்ப மீறிய செலவுகள், அல்லது வரம்ப மீறிய கடன் சுமைகள், அல்லது வரம்ப மீறிய வட்டி பிரச்சனைகள். அப்போது நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி வட்டி பிரச்சனையில தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா தேவையில்லாத ஆரோக்கிய செலவுகள், வயசானவங்களாக இருப்பாங்க, பென்ஷனர்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஹெல்த்து டாக்டர்கிட்ட போயிட்டே இருப்பாங்க, மாத்திரை சாப்பிட்டே இருப்பாங்க, ஒரு முடிவே தெரியாது. ஆரோக்கிய குறைவுகள், அது வயசானவங்களாக இருக்கலாம். ஏன் இப்போது சின்ன குழந்தைங்களை எடுத்துக்கோங்க, ஒரு 7 வயசு 8 வயசு பசங்களுக்கு அந்த மாதிரி, இன்னும் சொல்லப்போனால் ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அதெல்லாம் வச்சு கஷ்டப்படுறேன். எத்தனையோ பெற்றோர்கள் அந்த ஆட்டிசம் பிள்ளைங்களை வச்சுட்டு எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அப்போ குடும்பம்னு சொல்லிட்டா ஏதோ கணவன் மனைவி மட்டும் குடும்பம் இல்லை, அப்பா அம்மா மட்டும் குடும்பம் இல்லை, பிள்ளைகளும் சேர்ந்து. அப்போ அந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், அதில் அந்த குடும்ப கஷ்டத்தில் என்ன வருது பாருங்க, தேவையில்லாத ஆரோக்கிய குறைவுகள். ஏன் வருது, எப்படி வருதுன்னே தெரியாது, எப்படி வருதுன்னே சொல்ல முடியாது. திடீர்னு அந்த ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு விடும். அப்படி அந்த ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகி மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலை, சிறப்பான குடும்ப சூழ்நிலை நிலவும். கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே. அது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட கஷ்டங்களாக இருக்கலாம். பசங்க சொல்கிற பேச்சை கேட்கல சாமி, பசங்க அடங்க மாட்டேங்குது சாமி, அந்த மாதிரி இருக்கலாம்.
மெயினாக ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம். அதே போல் ஒரு சில குடும்பங்களில் அந்த செய்வினை கோளாறுகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், இன்னும் சொல்லப்போனால் கொடுத்த பணங்கள் திரும்ப கிடைக்காமல் இருப்பது, வீட்டுக்காரருக்கு தெரியாமல் இவங்க ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாங்க, வீட்டுக்காருக்கு தெரியாமல் இவங்க ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாங்க, அதில் போய் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிறது. அதே போல் பணம் கொடுத்த பணம் திரும்பாமல் இருப்பது, ஏமாற்றம், இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களை. இதை விட ஒரு தனி சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி பிரச்சனைகள், புதுசாக கல்யாணம் ஆனவங்களாக இருக்கலாம், காதல் கல்யாணம் பண்ணவங்களாக இருக்கலாம், அதில் காதலர்களாக இருக்கலாம், திருமண தடைகளாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் வசியம், மந்திரம், மாந்திரீகம், செய்வினை, குடும்ப பிரிவுகளாக கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரிவுகள் இருந்தால் கூட எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட சேர்த்து வைங்க சாமி, என் குடும்பம் ரொம்ப முக்கியம் சாமி, பசங்க இருக்குது. இதெல்லாம் விட பெரிய குடும்பம் என்னென்னா, வெளிநாடுகளில் வெளியூர்களில் வயோதிக பருவத்தில் 45 வயசு 50 வயசுலலாம் போய் ஒரு தாத்தா என்ன பண்ணுறாருனாக்கா எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு கேட்டு வந்துட்டுருக்கார். அப்போ அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பவர்களே, குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பம் ஒற்றுமையானதாக இருக்கும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே. அப்படி அது ஒன்று சேரணும் அப்படின்னாக்கா, இன்னும் சேரலை சாமி நீங்கள் கொஞ்சம் சேர்த்து வைங்க அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதுக்குரிய வழிபாடுகள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை செய்வீர்கள், சரிவர செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக மாறும். அதே போல தான் தொழில் அமைப்புகள், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரை படுஜோராக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசி அன்பர்களே, தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கைக்கு எட்டுறது வாய்க்கு எட்டலை சாமி, வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குதுங்க சாமி.
அதுனா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகமாக உள்ளது சாமி. இதெல்லாம் சொல்லக்கூடிய சிம்மராசி என்பர்களே, தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். தொழில் நஷ்டமாக நடக்குதா, தொழிலில் லாபம் இல்லையா, அல்லது தொழிலில் கடன் பிரச்சனையா, இந்த மூன்றும் நஷ்டம் இருந்தாலும் சரிதான், கஷ்டம் இருந்தாலும் சரிதான், லாபம் குறைவாக இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸையும் நடக்க மாட்டேங்குது, பிஸ்னஸ் குறைஞ்சி போச்சு. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும் சிம்மராசி அன்பர்களே. அதே போல் பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள். உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம், அவங்க ஏதாவது திருட்டு அல்லது கலகங்கள் இதான இருக்கலாம், இல்லை ஒரு பிளாக்மெயில் இருக்கலாம், மிரட்டலாம், அதிகாரம் செய்யலாம், அல்லது ஹவுஸ் ஓனர் ரெண்டல் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஹவுஸ் ஓனர் ப்ராப்ளமாக இருக்கலாம், பில்டிங் ப்ராப்ளமாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், பார்ட்னர்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா சாதாரணம் கிடையாது. தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்குகள், பதவி போட்டிகள். அப்போ தொழில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே அவையெல்லாம் இந்த மாதம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்குரிய பரிகாரங்கள் செய்து கொள்வது நன்மை. வழிபாடுகள் கை கொடுக்கும். அது என்ன வழிபாடுங்கிறது உங்கள் பிரச்சனையை பொறுத்தது, உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. அதை அறிந்து செயல்படுவது தான் திறமை, அதான் சாமர்த்தியம். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் சிம்மராசி என்பர்களை இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு, கவர்மெண்ட்டில் உத்தியோகம் செய்யக்கூடியவங்களுக்கு இடமாற்றங்கள் இருக்கும். அது பெரிய ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், செக்ரட்டரி, நல்ல சேர்மேன், டைரக்டர், நல்ல ஒரு ஹையர் ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. சிறப்பான முறையில் உத்தியோகம் சிறப்பான முறையில் இருக்கும், வருமானங்கள் சிறப்பான முறையில் இருக்கும். கவர்மெண்ட் ஜாப் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதோனும் ஒரு விசாரணை இருக்கலாம், என்கொயரிகள் இருக்கலாம், அல்லது துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், என்கொயரிகள் இருக்குமே ஆனால், அல்லது சிறிய சிறிய சிறை தண்டனைகள், அந்த மாதிரியான சிறை யோகங்கள், அந்த மாதிரிலாம் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும், கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே. அதே போலத்தான் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஹையர் ஆஃபீஸர் செய்யக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம், சம்திங். ஸோ அதெல்லாம் கூட ரெக்டிஃபை பண்ண முடியும், ரிலீவ் பண்ண முடியும். Don't worry சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும், திருமணம் சிறப்பானதாக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 33 வயசு, 43 வயசு, பொண்ணுக்கு 40 வயசாது. 40 வயசில் நம்ம அந்த மாதிரி சொல்லி ஒரு 2 பெண்களுக்கு திருமணம் நடந்துள்ளது. சொல்லுங்கள் ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். 40 வயசு பெண்களுக்கு திருமணம் நடந்துள்ளது, வாராகியுடைய ஆசீர்வாதம். அப்போ திருமண தடைகள் விலகும், திருமண யோகங்கள் கைகூடும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையா சாமி, இதெல்லாம் அழகாக சொல்கிறீங்க, என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய கேள்விகளை கொண்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. மிக சிறப்பான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே உச்சம் பெற்றிருக்கின்றான். பொதுவாக புதன் உச்சம் பெறுகின்ற போது மிதுனத்திற்கும் கன்னிக்கும் அளவற்ற நற்பலன்கள் ஏற்படும். அப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் 10ஆம் தேதியிலிருந்தே புதன் உச்சம், கூட நெருங்கிய நண்பனாக இருக்கக்கூடிய நவகிரக தலைவன் சூரியனோடு இணைந்திருக்கின்றார். இது எல்லாவற்றுக்கும் மேல கேதுவின் தொடர்பு. அப்போ கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான மாசமாகவும் சிறப்பான மாதமாகவும் அமைகிறது. குறிப்பாக வம்பு வழக்குகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய, சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய, பிறருக்கு உதவி செய்வதாக போயிட்டு தெரிஞ்சே போய் உதவி பண்ணுறது, அவன் ஒரு கஷ்டத்தில் இருக்கான்னு தெரிஞ்சே போய் அவனுக்கு சரி நல்ல மனசோடு தூய்மையான மனசோடு சரி அவன் நல்லா இருக்கட்டுமே, வந்தால் கொடுத்துட போகிறான், அவன் என்ன செஞ்சிட போகிறான், ஏமாத்தவா போகிறான் அப்படின்னு அவன் கஷ்டத்தில் இருக்கிறான்னு தெரிஞ்சு இரக்க குணத்தோடு தெய்வத்துக்கு சமமாக சென்று அவன் நினைப்பான், சாமி தாண்டா நம்மளை காப்பாற்றணும், தெய்வம் மாதிரி நீங்கள் வந்தீங்க அப்படின்னுவான். அப்போ தெய்வத்துக்கு சமமாக நின்று உதவி செய்து காத்திருக்கின்ற கன்னிராசி அன்பர்களே, உங்கள் பணம் உங்களுக்கு வந்து சேரும், கவலை வேண்டாம். நீங்கள் தர்மமாக செஞ்சுருக்கீங்க, நீங்கள் நியாயமாக செஞ்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட தப்பு கிடையாது, உங்கள் எண்ணங்களில் எந்த விதமான தீமையும் கிடையாது, தூய்மை சார்ந்து இருக்கிறீங்க, அறம் சார்ந்து இருக்கிறீங்க. உங்கள் பணம் காசு உங்களை வந்து சேரும். கால நேரம் உங்களை கைவிடாது, கைவிடாது. நிச்சயமா நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் கன்னிராசி அன்பர்களே. இதை நான் ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, புதன் உச்சம் ராசிநாதன் உச்சமாக இருந்தாலுமே கூட கேது கூட இருக்கிறதால ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரலும் இந்த ஆகஸ்ட் மாதம்லாம் சாமி உங்களை போட்டு வடா படுத்தி எடுத்திருப்பார், வானல்ல போட்டு வறுத்து எடுத்திருப்பார். ஒரே அவங்களோட சண்டை சச்சரவு, வாக்குவாதம், பேச்சுவார்த்தை, சட்ட சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள், நிறைய வாக்குவாதங்கள், பஞ்சாயத்து, இன்னொருத்தனை கூப்பிட்டு பேச சொல்வீங்க, சொல்லுங்கள் சார் இப்படி பண்ணுறா சார் அவன் அப்படின்லாம் பஞ்சாயத்து பண்ணியிருப்பீங்க. ஏன்னா பணம் கொடுத்தவனுக்கு தான் அதனுடைய வழி என்னன்னு தெரியும். பணங்காசு கொடுத்து ஏமாந்தவனுக்கு தான் அதனுடைய வழி என்னன்னு தெரியும். இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களே. நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். அது பணங்காசு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எடுத்த முயற்சிகளாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்லது அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டிய, இல்லை ஒரு குடும்ப பெண்களாக இருக்கீங்க, அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டியது, அண்ணன் தர வேண்டியது, தம்பிங்க தர வேண்டியது, சொத்து பத்துக்களாக இருக்கலாம், இடங்களாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், மெயினாக சொத்து பிரச்சனையாக, இடப்பிரச்சனையாக இருக்கலாம். அதே போல் கன்னிராசி அன்பர்களே, அண்ணன் தம்பிங்க பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது. அப்போ இந்த மாதிரியான எந்த மாதிரியான வம்பு வழக்குகளாக இருந்தாலும், அது பிஸ்னஸாக இருக்கலாம், லோனாக இருக்கலாம், எனி கேசஸ் ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம், லைஃப் ரிலேட்டடாக இருக்கலாம், பார்ட்னர்ஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். அப்போ எந்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் அந்த வம்பு வழக்குகளில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமையும். சூரியன் புதன் சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்கும். தெய்வ சக்தி உங்களுக்கு உதவும். கேது தெய்வம்.
அப்போ நிச்சயமாக தெய்வ வழிபாட்டின் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதே போல் கன்னிராசி என்பர்களே, புனித யாத்திரைக்கு செல்லுதல், புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லுதல், புண்ணிய பூமிகளை எல்லாம் தொட்டு வணங்குதல், இறை வழிபாட்டிலே அதிகமாக ஆலய வழிபாடுகளிலே ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புண்ணிய க்ஷேத்திரங்களை தரிசிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி அன்பர்களே. சரி, வருமானம் எப்படி சாமி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும், மெயினாக அதை சொல்லுங்க. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், அது ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம். நம்ம எவ்வளோ கம்பெனிஸ் போகிறோம், நேரில் போய்ட்டு அவங்களுக்கு அது தேவையான பரிகாரங்கள், யாகங்கள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வரோம். நிறைய கம்பெனிகள் உள்நாட்டில், வெளிநாட்டில், வெளியூர்களில், வெளி மாநிலங்களில், அதே போல் நிறைய அந்த இடதோஷங்களுக்காக நம்ம நேரில் சென்று அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு வரோம். இடதோஷங்கள், வாஸ்து தோஷங்கள், பிஸ்னஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, நல்லா போயிட்டுருக்கிற கம்பெனி இதேன்னு ஒரு மிஷினை வாங்கி வச்சுருப்பாங்க, அதுலேருந்து எல்லாமே மாறி போயிருக்கும். ஸோ வாஸ்து தோஷங்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், மெயினாக ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். நான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் அதுதான் ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடம்னு, ஆனால் அது அப்படி கிடையாது. அதை தாண்டி அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் ஒரு சில விஷயங்கள் நம்ம வெளியில் சொல்ல முடியாது, அது ரகசியமானது, பொருளாதாரம் பற்றியதாக இருக்கும், பணங்காசு சம்மந்தப்பட்டதாக இருக்கும், அல்லது டாக்டர்ஸ்குள்ளே இருக்கும், நாங்கள் உறவு முறைகளில் இருக்கோம், கணக்கு வழக்குகளில் இருக்கோம். அப்போது ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினாக விவசாயிகள், தோட்டம், துறவு, காடுகள், தோப்புகள், விவசாய பூமிகள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, தறிகள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல்ஸு, ஷோரூம்ஸு, மேனுஃபேக்சரிங்கு, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சினிமா தேட்டர்ஸு, மண்டபங்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஸ்கூல்ஸு, ப்ளே ஸ்கூல்லேருந்து ஸ்கூல், காலேஜஸ், உள்நாடு வெளிநாடு ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ். கன்னிராசியில் பில்டர்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது எனக்கு தெரியும், கண்கூட நம்ம பார்க்குறோம்.
அப்போ பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, அதே போல் க்ரஷர்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, குவாரிகள் எடுத்து நடத்தக்கூடியவங்க, டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, என்னால் குவாரி நடத்த முடியல சாமின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. க்ரஷர் என்னால் விட்டுட்டேன் சாமி நான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் கூட என்கிட்ட இருக்காங்க. அப்போது கன்னி ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே, தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதம் முதல் உங்கள் தொழில் ஆரம்பிக்க போகுது, வண்டி ரீஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ நல்ல தொழில் அமைப்புகள் உங்களுக்கு அமையும், நல்ல தொழில் அமையும். திரும்பவும் நீங்கள் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ஆட போகிறீங்க, நல்லா ஸ்கோர் பண்ணலாம், நல்லா ஜெயிக்கலாம், நல்ல வருமானம் பண்ணலாம். ஸ்திரமான உத்தியோகம், ஸ்திரமான தொழில் அமைப்பு அமைந்துவிடும் கன்னிராசி நேயர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாபோ, ப்ரைவேட் ஜாபோ, உள்நாடோ வெளிநாடோ, நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களே சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகள், துறை ரீதியான நடவடிக்கைகள், ஜெயில் யோகங்கள், மெயினாக வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். நான் தப்பே பண்ணல சாமி, வேணும்னே என்னை சொல்லிட்டாங்க, நம்மளை பழி போட்டாங்க, அபாண்டமாக என் மேலே ஒரு பழி சுமத்திட்டாங்க, இப்படியெல்லாம் புலம்பக்கூடிய கன்னிராசி என்பர்களே, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வேலையில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல் எனக்கு வேலை இல்லை சாமி, எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு இப்போ தான் வேலை போச்சு, கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களை, இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. வேலை கிடைக்கும். அதே போலத்தான் ஆரோக்கிய குறைவுகள், ஹெல்த் இஷ்யூஸ், உடல்நிலை குறைவுகள், திடீர்னு வயிறு பிரச்சனை பண்ணும், குடல் பிரச்சனையாக இருக்கும், ஆசனவாய் ப்ராப்ளமாக இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், பெரிய ஆப்ரேஷனாக இருக்கும், உயிர் போய் உயிர் வரும். ஒரு பெரிய கண்டத்திலிருந்து தப்பிச்சிட்டார் சாமி அவர், அந்த அம்மா பெரிய கண்டம் வந்தது, இப்போ தான் சாமி கொஞ்சம் வீட்டில் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி பெரிய பெரிய கண்டங்கள்லேருந்து தப்பித்தவர்களாக இருப்பீர்கள் கன்னிராசி என்பர்களே. ஆனால் கடவுளால் கைவிடப்பட விடமாட்டீர்கள். கடவுள் உங்களை கூடவே இருந்து துணையாக இருந்து உங்களை காப்பாற்றுவார். கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களே. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசு கொடுத்து ஏமாறுறது, வராத பணங்காசுகள் வந்து சேரும்.
நியாயமான முறையில், தர்மமான முறையில், அடுத்தவங்க காசாக இருக்கும், அது ஒரு நாளும் நீங்கள் ஏமாற மாட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு சிறப்பான நன்மை நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இன்னும் கூட நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம். நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்க சாமி, நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லை, எனக்கு இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது, இவ்வளோ அழகாக சொல்கிறீங்க, நீங்கள் என்னை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன் அப்படின்னாக்கா, உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும், எனக்கு இது நடக்குமா, எனக்கு இது நடக்காதா, இல்லை நான் இதை ஜெயிக்கணும், இது ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும், இந்த மாதிரியான சந்தேகங்கள், கேள்விகள் உங்களுக்கு இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.